வணக்கம். Natham நிலவரி திட்டம் தொடர்பான பட்டா கிராம கணக்கு வருவாய் ஆவணங்கள் Natham நிலவரி திட்டம் தொடர்பான நிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் அதாவது DRO பிறப்பிக்கும் ஆணையை திருத்தி அமைக்க யாரிடம் மனு கொடுப்பது என்பதை பற்றி தமிழக அரசு வெளியிட்ட ஒரு அரசாணை ஒரு GOவை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். Natham நிலவரி திட்டம் Natham நிலவரி திட்டத்தின் கீழ் மாவட்ட வருவாய் அதிகாரி பிறப்பிக்கும் ஆணையை திருத்தி அமைப்பதற்கு துறை தலைவர் நில நிர்வாக ஆணையருக்கு அதிகாரம் வழங்குதல் ஆணையிடப்படுகிறது. அரசாணை நிலை எண் 396, நாள் பாருங்க 18/9/2003. இந்த GO 2003 வந்த GO தான். உங்களிடம் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பதிவு. சரி வாங்க பார்ப்போம். இதற்கு முன்பான Natham நிலவரி திட்டம் தொடர்பான அரசாணை மற்றும் கடிதத்தை மொத்தமாக 4 பார்வையாக கொடுத்திருக்காங்க. சரி வாங்க இந்த அரசாணையை தொடர்வோம். பார்வை ஒன்றில் படிக்கப்பட்ட ஆணையில் Natham நிலவரி திட்டம் அமுலாக்கும் சமயத்தில் நத்தம் வட்டாட்சியர் பிறப்பிக்கும் உத்தரவை எதிர்த்து உதவி நிலவரி திட்ட அலுவலருக்கு மேல்முறையீடு செய்து கொள்ளலாம் என ஆணையிடப்பட்டது. பார்வை மூன்றில் படிக்கப்பட்ட அரசாணையில் உதவி நிலவரி திட்ட அலுவலரின் அதிகாரம் சம்பந்தப்பட்ட கோட்டாட்சியருக்கு மாற்றப்பட்டது. அந்த மேல்முறையீட்டை எதிர்த்து சம்பந்தப்பட்ட மாவட்ட வருவாய் அலுவலருக்கு ஒரு சீராய்வு மனு தாக்கல் செய்து கொள்ளலாம். ஆனால் Natham நிலவரி திட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்படும் ஆணையில் தவறு கண்ட இடத்தில் ஆணைகளை திருத்தி அமைப்பதற்கு விதிமுறைகளில் துறை தலைவரான நில நிர்வாக ஆணையர் மற்றும் அரசிற்கு அதிகாரம் வழங்கப்படவில்லை. எனவே அரசாணை நிலை எண் 1971 வருவாய்த்துறை நாள் 14/10/88 இதற்கு வகை செய்யும் முகமாக அந்த ஆணையில் 10(7க்கு சேர்க்கையொன்றை வெளியிடலாம் என பார்வை 4 காணும் தனது கடிதத்தில் சிறப்பு ஆணையர் மற்றும் நில நிர்வாக ஆணையர் பரிந்துரை செய்துள்ளார். சிறப்பு ஆணையர் மற்றும் நில நிர்வாக ஆணையரின் செயற்குறிப்பை அரசு நன்கு ஆய்வு செய்தது. அவரது செயற்குறிப்பை ஏற்று துறை தலைவரான நில நிர்வாக ஆணையருக்கு கொடுக்கப்படும் மனுக்களை பரிசீலித்து மாவட்ட வருவாய் அலுவலர்கள் பிறப்பித்த ஆணைகளில் தவறு இருப்பின் அதை சுட்டிக்காட்டி திருத்துவதற்கும் மாற்றியமைப்பதற்கும் அதுபோல் மற்றைய மனுக்களையும் தேவையானால் தன்னிச்சையாகவே ஏற்று திருத்துவதற்கும் மாற்றியமைப்பதற்கும் அதிகாரம் வழங்கியிருக்காங்க. அதாவது நில நிர்வாக ஆணையருக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்காங்க.